எம்மாயா வடை வாங்கணும், அதுதான் வந்தேன்.
என்ன செல்ல காட்டிக்கிற?
செல்லு அது ஒன்றும் இல்லை. நேற்று அன்னைக்கு 10 ரூபா தரணும்ல உனக்கு, அதை எடுத்துக்கோ. வர பணியாரம் வாங்கினேன் நான் உன்ட்ட. நான் அம்மாயி பணியாரம் வாங்கினேன், அம்மாய்கிட்ட டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறுபடியும் வாங்க வந்திருக்கேன். டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு எனக்கு. அதனால் பணியாரத்தை பார்த்தோன்னே எனக்கு ஆசை. பணியாரம் இருக்கா இல்லை அம்மையா? இருக்குதா? ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க ஓட்ட வடை. ஏய் ஓட்ட வடைங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஓட்ட வடை. ஓட்ட வடை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா ஓட்ட வடை? 20 ரூபாய்க்கு வை மையே. பணியாரம் இல்லையா? ஐயோ ஐயோ, எனக்கு பணியாரம் தான் பிடிக்கும். பணியாரம்லாம் போயிடுச்சு.
20 ரூபா.
ஆ போதும் போதும் எனக்கு. நான் பணியாரம் தான் எப்போதுமே அம்மாக்கிட்ட வாங்குவேன். இன்னைக்கு இல்லை இல்லைன்னு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஓட்டை வடையும், இது என்ன வடை? பருப்பு வடை. இது இருங்க.
யாருக்கிட்டடா காட்டுற?
இது வந்து ஓட்டை வடை. இது வந்து உளுந்து.